அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 242 பெருக்கல் 754 அதை கால்குலேட் பண்ணோம்னா 182. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 427. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 592 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 592 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 592 இதை கால்குலேட் பண்ணோம்னா 467 088. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 467 நோட் பண்ணிக்கிறோம். 467. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். 457 நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 457 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 457 பெருக்கல் 592 இதை கால்குலேட் பண்ணோம்னா 270 544. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 270 நோட் பண்ணிக்கிறோம். 270. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 517. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 517 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 592 இதை கால்குலேட் பண்ணோம்னா 306 0 64. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 306 நோட் பண்ணிக்கிறோம். 306 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 510 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 510 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 510 பெருக்கல் 592 இதை கால்குலேட் பண்ணோம்னா 301 920. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 301 நோட் பண்ணிக்கிறோம். 301. அடுத்து பார்த்தோம்னா 286 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 286 பெருக்கல் 592 இதை கால்குலேட் பண்ணோம்னா 169 312. இதில் முதல்ல மூணு நம்பர் 169 நோட் பண்ணிக்கிறோம். 169. அடுத்து பார்த்தோம்னா 730 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 730 பெருக்கல் 592 இதை கால்குலேட் பண்ணோம்னா 432 160. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 432 நோட் பண்ணிக்கிறோம். 432. அடுத்து பார்த்தோம்னா 577 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 577 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணோம்னா 341 584. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 341 நோட் பண்ணிக்கிறோம். 341. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 663. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 663 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 663 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணோம்னா 392 496. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 392 நோட் பண்ணிக்கிறோம். 392. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 528. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 528 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 592 இதை கால்குலேட் பண்ணோம்னா 312 576. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 312 நோட் பண்ணிக்கிறோம். 312. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 822. ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 822 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 592. இதை கால்குலேட் பண்ணோம்னா 486 624. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 486 நோட் பண்ணிக்கிறோம். 486. அடுத்து பார்த்தோம்னா 101 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 101 பெருக்கல் 592. அதை கால்குலேட் பண்ணோம்னா 597 92. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 597 நோட் பண்ணிக்கிறோம். 597. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். 775. ஏழாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 775 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 592. அதை கால்குலேட் பண்ணோம்னா 458 800. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 458 நோட் பண்ணிக்கிறோம். 458. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 135. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 135 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 135 பெருக்கல் 592. அதை கால்குலேட் பண்ணோம்னா 799 20. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 799 நோட் பண்ணிக்கிறோம். 799. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 449. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 449 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணோம்னா 265 808. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 265 நோட் பண்ணிக்கிறோம். 265. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 574. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 574 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 592. இதை கால்குலேட் பண்ணோம்னா 339 808. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 339 நோட் பண்ணிக்கிறோம். 339. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். 319. மூணாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 319 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 319 பெருக்கல் 592. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 188 848. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 188 நோட் பண்ணிக்கிறோம். 188. அடுத்து பார்த்தோம்னா 242 592. இதில் கால்குலேட் பண்ணிக்கிறோம். 242 பெருக்கல் 592. இதை கால்குலேட் பண்ணோம்னா 143 264. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 143 நோட் பண்ணிக்கிறோம். 143. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 427. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 427 பெருக்கல் 592 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 592. இதை கால்குலேட் பண்ணோம்னா 252 784. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 252 நோட் பண்ணிக்கிறோம். 252. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. பார்க்க போகிறோம்னா 23.5.2024 நிலவர புள்ளியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 24ஆம் தேதி நிர்மல் 381வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்க பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. அடுத்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து என்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. அடுத்தது மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 16 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் 1 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து அதாவது பி போர்டில் வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா அதாவது மாதம் 14 ஆயிரும். எட்டாம் நம்பர் சி போல் வந்து 9 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து 37 நாள் ஆச்சு, அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா 2 மாதமே ஆயிரும் நண்பா. ஒன்பதாம் நம்பர் பி ஏ போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து 25 நாள் ஆச்சு, இன்னொரு 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அதாவது ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 27 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு, இன்னும் 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதத்தில் 14 ஆயிரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் 4ஆம் நம்பர், பி போர்டில் 2ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா 7ஆம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 242. நேற்று பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் 42 கொடுத்துருந்தாங்க. அதையவே தூக்கி 427 42 ஏபி போர்டில் திரும்ப கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதே மாதிரி எதுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க, இதே மாதிரி திரும்ப கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம் மறுபடியும் பெண்டிங் சார்ட் பண்ணி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா 9ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 9ஆம் நம்பர் 0, அடுத்தது 6ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம். பி போர்டில் பார்த்தோம்னா அதாவது 9ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 9ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் தரலாம், இல்லைன்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.